பெண்ணரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா, கொத்து மலர் கொடியா என அழகியாக மட்டுமே இவரை மனதிற்குள் நினைத்திருப்போம். ஆனால் தயாரிப்பாளர் சங்க கூட்டத்தில் இவர் ஒரு முறை பேசியதை கேட்டபோதுதான் தெரிந்தது, இவர் கிளி மட்டுமல்ல, தீயவற்றை எதிர்த்து எரிக்கும் தீயும் என்று. தன் மொழியால் பலரின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கும் பெண்ணரசி நிழற்குடையில் மட்டுமல்ல, நிஜத்திலும் நாயகியே. உலகிற்கு நிழற்குடை மரங்கள், அம்மரங்களை பெருந்தோட்ட குடையாக மாற்றி வைத்திருக்கிறார் திருமதி devayani அவர்கள். நிழற்குடையின் நாயகியே வருக, கிளி பேச்சு பேச வருக.
மேடையில் வீட்டிருக்கும் எல்லாருக்கும் Bhagyaraj sir, Seeman sir, Kumaresan sir, Selvamani sir, everybody, இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் உங்கள் devayani ராஜகுமாரின் அன்பான வணக்கம். இது என்னோட குடும்ப விழா. இந்த விழாக்கு வந்து நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. ரொம்ப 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 thanks. இந்த மேடை வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல எனக்கு அறிமுகம் பண்ண அதியமான் சருக்கு நன்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். வாங்க சார், இங்கே சார் வாங்க வாங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தொட்டாச்சினிங்கி மூலமாக எனக்கு அனி அறிமுகம் பண்ண டைரக்டர் சார் அதியமான் சார். எல் எல்லா மேடையிலையும் வந்து எனக்கு லைஃப் கொடுத்த ஃபிலிம் காதல் கோட்டை இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையில ஃபர்ஸ்டா ஒரு அறிமுகம் செஞ்சு எனக்கு இந்த தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது டைரக்டர் சார் தான்.
அவரே இன்னைக்கு
அவருக்கு நன்றி. நான் எங்கேயுமே நன்றி சொன்னதே இல்லை. இதுதான் முதல் மேடை நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன் sir. Thank you.
ரொம்ப நன்றி நன்றி.
Really thirty years பிறகு மறுபடியும் அவர் கூட, அவரோட டீம் கூட, அந்த டீம் ஒன்று கூட மாறாமல், அது டைரக்டர் சிவா சார் இருக்கட்டும், காஸ்டியூமர் இருக்கட்டும், மேக்கப் மேன் ஆகட்டும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஆகட்டும், மேனேஜர் ஆகட்டும், எல்லாரும் ஒரு டீமா இன்னும் முப்பது வருஷமா அவர் வச்சிட்டு இருக்கிறாரு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் யார் கூட வேலை செஞ்சேனோ அதே குழு கூட இப்போ கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது எவ்வளோ பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. யாருக்கு கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம்? அது எனக்கு கிடைச்சிருக்குது. நான் ரொம்ப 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 பிளெஸ்டா ஃபீல் பண்றேன். இது ஒரு மிரிக்கிள், இது ஒரு மேஜிக். சார் சொன்ன மாதிரி இது ஒரு மேஜிக்கான ஒரு மூமெண்ட். இது இது எல்லாரோட வாழ்க்கையில நிகழாது, வராது. இது ஒரு டிஃப் டிஃப் பாதி பேர் மேல போயிடுவாங்க.
நம்ம ஒர்க் பண்றவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லாரும் இருக்காங்களே, எனக்கு அறிமுகம் பண்ண அத்தனையோ பேர் இன்னும் இருக்காங்க, என் கூட இருக்காங்க, மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படத்துல மறுபடியும் நடிக்க சொல்லி எனக்கு வர சொன்னதுக்கு நான் எப்பவுமே thanks சொல்வேன். Thank you Adhiman sir, thank you to the whole team and thank you to everybody here, thank you to all the guest on the stage. இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபில்ம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபில்ம். இது மக்கள்கிட்ட போய் சேரணும். சின்ன படம் பெரிய படம் அதெல்லாம் இருக்கு. ஆனா இது வந்து ஒரு நல்ல கருத்துள்ள ரொம்ப அழகான இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு படம். இதை மக்கள்கிட்ட போய் சேர்த்துக்கிறது உங்க வேலை. ப்ளீஸ் எல்லாரும் தியேட்டர்ல வந்து பார்க்குற மாதிரி நல்ல ரிவ்யூஸும் நல்ல எழுத எழுதுங்க. நான் நான் எழுத சொல்லலை, நீங்களே எழுதிடுவீங்க. நீ நான் அதை நம்புறேன், நீங்க எழுதிடுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த படம் இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இது வந்து நல்லபடியாக ஹிட் ஆகும். மறுபடியும் இந்த குழு இன்னொரு படம் எடுத்து வெற்றி. இந்த பிளாக் பஸ்டர் கம்பெனிக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு பெரிய தைரியம் வேணும், அதை அவங்க பண்ணுறாங்க. Thank you sir, ரொம்ப நன்றி. ஆனால் கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க சார், தேட்டரை கொஞ்சம் தாக்கு பிடிங்க, உடனே எடுத்துடாங்க சார். ஆ ஏதோ பெரிய படம் வருதுன்னு எங்கள் சின்ன படத்தை கொஞ்சம் அந்த காலத்தில் வந்து சில படங்க ஒரு வாரம் ஒன்றரை வாரம் வெயிட் பண்ணியிருக்கோம்ல சார், அதுக்கப்புறமா பிக்கப் ஆகும். அந்த மாதிரி கொஞ்சம் பிக்கப் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க sir. Please don't remove it. Please have the confidence. I have the confidence and I'm sure the people are going to like it. So thank you so much. Thank you.
Thank you ma'am. அடுத்தபடியாக பாய்ஸ் படத்தில் அறிமுகமாகி தன்னுடைய கடின உழைப்பால் அடுத்தடுத்த படங்களில் கதாநாயகனாக மக்கள் மனதில் இடம் பிடித்து எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இப்பொழுது சுட்டி தம்பியாக தன் அக்காவின் படத்தை வாழ்த்த வருகை தந்திருக்கும் நடிகர் பாடகர் திரு nakul அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
ஆம், பத்திரிகை நண்பர்களே, மீடியா நண்பர்களே, மேடையில் இருக்கிற விஐபிஸ், டெக்னீஷியன்ஸ், ஃபேமிலி அனைவருக்கும் வணக்கம். ஆம், நிழல் குடை ஆம், ரொம்ப வித்தியாசமான ஒரு ட்ரெய்லர் அண்ட் ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது. ஆம், இந்த காலத்தில் நடக்கிற ஒரு விஷயம், கரியர் லைஃப், ஃபேமிலி லைஃப் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, It was very grippy and ஒரு uh, ஒரு க்யூரியாசிட்டி பில்ட் ஆயிருக்கு எனக்கு, இது பார்க்கணும், ஏன்னா எப்படி இதுக்கு என்ன கருத்து சொல்லுவாங்க. அண்ட் எனக்கு ராஜா சார், ஆறுமுகம் சிவா ஆறுமுகம் சார், அவங்கள ராஜா சார் தான் தெரியும் எனக்கு. ராஜா சார் அண்ட் அதியமான் அண்ணா நல்லா தெரியும், சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஆம், அஹ் அவங்க வந்து டெஃபினட்டாக ஒரு பொய்டிக் கருத்து இருக்கும் இந்த படத்தில் அப்படின்னு எனக்கு தோணுது. I I'm really looking forward to this film. And visuals கூட ரொம்ப நல்லா இருக்கு. I love Gurudev sir. அவங்க ஒரு fantastic technician, one of my favourite D O Ps. And plus the music ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப அஹ், ரொம்ப அந்த கண்மணியே சாங் ஆக்சுவலி ரொம்ப ஒரு எமோஷனல், வெரி பியூட்டிஃபுல், டச்சிங் சாங்காக இருந்தது. அண்ட் ப்ளஸ் இந்த சப்ஜெக்ட் வேறு is not an easy subject, it's a very tough subject. ஏன்னா ஆடியன்ஸ் இந்த காலத்தில் வந்து I don't think வெறும் பாட்காஸ்ட் இல்லைனா யூடியூப் பார்த்து கற்றுக்குறாங்க. I think ஒரு ஒரு பார்ட் ஆஃப் ஒரு பப்ளிக் இருக்குது that cinema பார்த்து கற்றுப்பாங்க சில விஷயங்கள். அண்ட் இந்த மீடியா வழியாக you know you giving this kind of explanation to audience, ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒரு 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 அஹ், ஒரு பெர்ஸ்பெக்டிவ், அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். So I'm looking forward to this. I would like to wish the entire team all the very best. And இது படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். Uh, என்னோட uh, வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பட் இன்னைக்கு இந்த இந்த ஃபங்க்ஷன் வந்து it's not just an audio launch, இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் எனக்கு. ஆஹ் ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் மூணு பேர், அக்கா, என் அண்ணன் மயூர், அப்புறம் நான். பட் இன் ரியல் லைஃப் என் அம்மாவுக்கு இன்னொரு பையன், அது அதியமான் அண்ணா. And is really till Amma's last breath வந்து Athiyaman was always there for her. And எங்கள் ஃபேமிலியில் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் சிஸ்டம் அவர். அண்ட் அவ அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவரால் தான் அஹ், அக்காவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தமிழ் சினிமாவில் இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடக்ஷன் கிடச்சிது. அண்ட் because அவர் நாங்களும் சென்னைக்கு வந்துட்டோம் அண்ட் தமிழர்களாக மாறிட்டோம். And we are very proud to be part of Tamil cinema and be part of this Tamil Nadu, which we are very proud of. And thank you Anna, ரொம்ப thanks. We really love you. Thank you so much. And of course my அக்கா devayani, I'm I think blessed that அக்காவோட தம்பியாக பிறந்திருக்கேன். I'm very grateful. சின்ன வயசுலேருந்து அவங்கள பார்த்துட்ருக்கேன், அவங்களோட ஹார்ட் ஒர்க், அவங்களோட சின்சியாரிட்டி, அவங்களோட டெடிகேஷன் பார்த்துட்ருக்கேன். Never give up, do never never do or die attitude. And இப்போ கூட பார்த்தா ஐ டூ மிஸ் அம்மா, பட் அக்கா பார்த்தா எனக்கு I see her in in அம்மா இன் அக்கா. Uh, ஏன்னா அதே ஹியூமிலிட்டி, டவுன் டு அர்த் ஒரு ஆட்டிடியூட் அவங்களுக்கு. அண்ட் I think இந்த இந்த சப்ஜெக்ட் கூட ரியலி மேட்சஸ் அக்கா, because I think நான் லைஃப்பில் இந்த மாதிரி யாருமே பார்த்தது கிடையாது, to balance cinema life, I mean career and family, அப்படி அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு சினிமா ஃபங்க்ஷனும் சரி, இன்விடேஷன், ஷூட்டிங், எந்த ஃபங்க்ஷனில் வந்து always there hundred percent. But அதே சமயத்தில் வந்து ஃபேமிலி சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா பசங்களுக்காக maybe picnic, parent meeting, teacher meeting, anything, அக்கா will always be there. Even பசங்களை வந்து ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க அதை பண்ணியிருக்காங்க. I still எனக்கு ஆச்சரியமாக இருக்குது எப்படி அவங்க அதை ஹேண்டில் பண்ணாங்க. So she's she really resonates with this character. And அக்கா சூஸ் பண்ணுற கேரக்டர்ஸ் கூட எல்லாமே வந்து வெரி ஹெவி பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் கேரக்டர்ஸாக தான் சூஸ் பண்ணுவாங்க, which I really like. And எதுவுமே வந்து ஈஸியாக அவங்க செலக்ட் பண்ண மாட்டாங்க, which I really admire. So yeah, you're the best அக்கா. அண்ட் I wish ஆ இன்னொரு விஷயம் சொல்லணும், சொல்லி ஆகணும். ஸோ ரீசெண்ட்லி வந்து இப்போ அக்கா வந்து நீங்கள் நடிகையாக பார்க்குறீங்க, but she has another side now to her. இந்த பிரசாத் லேப்லேயே வந்து அவங்க ஆக்சுவலாக என் நீசஸ்க்காக போனாங்க, அவங்கள சேர்க்கறதுக்கு, you know Prasad லேபோட டெக்னீஷியன் கோர்சஸில் சேர்க்கறதுக்கு போனாங்க. But I don't know, I don't remember why what happen. But அக்கா வந்து டிரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் போய் சேர்ந்துட்டாங்க. சரி நான் கற்றுக்கிறேன், டிரெக்ஷன் கற்றுக்கிறேன்னு சொல்லி ஒரு த்ரீ மந்த்ஸ் அவங்க அதை கோர்ஸ் பண்ணாங்க. அண்ட் நாங்கள் மீக்கே வீட்டை வீக்கெண்ட்ஸில் தான் மீட் பண்ணுவோம். அண்ட் அந்த டைம் நான் கால் பண்ணுவேன், அக்கா எங்கே இருக்கீங்க, மீட் பண்ணலாமான்னு பார்த்தா, இல்லை இல்லை நான் கோர்ஸில் இருக்கேன், நான் படிச்சுட்டு இருக்கேன். லைக் படிச்சுட்டு இருக்கீங்களா? பட் ரொம்ப சின்சியராக ரொம்ப டெடிக்கேட்டடாக அவங்க கற்று கற்றுக்கிட்டாங்க அந்த you know whatever was taught. And கிளாஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்கா தான் ஆக்சுவலாக ஒரு சீனியர், ஒரு அவங்க மற்ற டிரெக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பெரிய பெரிய டிரெக்டர்ஸோட ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் அங்கே வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக போனாங்க, which I really appreciate. And அதுக்கப்புறம் ஒரு படம் எடுத்தாங்க called Kaikuttai Rani, which is a short film which she did. And the great Lenin sir அந்த படத்தை எடிட் பண்ணி பண்ணாங்க. அண்ட் சரி இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, only one person can give perfect music for திஸ்ன்னு சொல்லி இசைஞானி இளையராஜா சாரை ட்ரை பண்ணலான்னு. பட் அங்கே வந்து ஒரு ஆக்ட்ரஸாக போல, ஒரு நியூ டிரெக்டராக ஒரு ஹோப்போட போனாங்க. அண்ட் கே அவங்கக்கிட்ட சார் எனக்காக பண்ணி கொடுங்க ப்ளீஸ் சார் அப்படி எதுவும் சொல்லலை. இந்த படம் பாருங்கள் சார், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இது நீங்கள் தான் பண்ணணும் சார், இந்த படத்துக்கு நீங்கள் தான் ஒரு லைஃப் கொடுக்க முடியும்னு சொல்லி அவர் படம் பார்த்துட்டு அவ்வளோ பிடிச்சி போய் அவர் நான் பண்ணுறேன் devayani பண்ண பண்ணுறேன்னு சொல்லி அவர் மியூசிக் கம்போஸ் பண்ணார், which is a fantastic thing. So எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. I'm I'm like so happy. ஏன்னா இப்போ அந்த படம் வந்து நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போயிருக்கு and it's got many awards. So என் அக்கா வந்து நடிகை மட்டும் கிடையாது, இப்போ நான் ஷீஸ் அ டிரெக்டர் ஆல்சோ, பெருமையோட சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒன் மோர் thanks, பெரிய thanks சொல்லணும். That this is the first stage நான் வந்து அக்கா பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒரு ஒரு என் சிஸ்டரோட ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிலிம்காக நான் வந்து மேடையில் பேசிகிட்டு இருக்கேன், which is a very big thing. And thanks to you, நான் உங்களால் தான் அது முடிஞ்சது. Thank you, thank you so much. Yes, so I wish the entire team, all the technicians, all of them, all the very best. And Akka, you're fantastic. Um, uh, you know, Nilarkudai, uh, Kaikuttai Rani, and every other project and everything in life. You're fantastic. I love you. You're the best. <laughs> Thank you.